பேய் பிடித்தல் என்பது உண்மையா? மருத்துவ உலகம் சொல்வது என்ன? திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே ஏழு வயது சிறுவனுக்கு பேய் பிடித்திருப்பதாக கூறி தாய் உட்பட மூன்று பெண்கள் சிறுவனை அடித்து கொன்ற சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு மட்டுமின்றி உலகின் பல்வேறு பகுதிகளிலும் பேய் பிடித்தல் என்ற நிலைக்கு பல்வேறு காரணங்கள் மட்டுமின்றி ஒவ்வொரு மதத்திலும் வேறுபட்ட அணுகுமுறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. கண்ணுக்கு புலப்படாத கொரோனா வைரஸ் பெருந்தொற்று முதல் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் அறிவியல் அடிப்படையிலான புரிதலும் சிகிச்சை முறைகளும் நடைமுறையில் உள்ளன. இந்த காலகட்டத்தில் பேய் பிடித்தல் என்ற நிலையை மருத்துவ உலகம் எப்படி பார்க்கிறது? பேய் பிடித்தல் மருத்துவ உலகத்தின் பார்வை. பேய் பிடித்தல் என்ற வார்த்தையை கேள்விப்படாதவர்கள் கிட்டத்தட்ட இருக்கவே முடியாது. இந்த நிலையால் பாதிக்கப்பட்டவர்கள் மதத்தலங்களில் இதை குணப்படுத்துகிறேன் என்ற பெயரில் மேற்கொள்ளப்படும் செயல்கள் வாயிலாக மட்டுமின்றி திரைப்படங்களிலும் இது குறித்து காட்சிகள் இடம்பெறுவதுண்டு. பொதுவாக இறந்த ஒருவரின் ஆவி உயிருடன் உள்ள மற்றவரின் உடலில் புகுந்து அவரை ஆட்டுவிக்கும் நிகழ்வே பேய் பிடித்தல் என்று கூறப்படுகிறது. அவ்வாறு பேய் பிடித்ததாக கூறப்படுபவர்கள் இயல்புக்கு மாறாக பேசுவதும் செயல்களை செய்வதும் நினைவுகளை இழந்தவாறும் காணப்படுவதாக அறியப்படுகிறது. இந்த நிலையில் பேய் பிடித்தல் என்ற நிலையை மருத்துவ உலகம் எப்படி பார்க்கிறது என்று சென்னையை சேர்ந்த மனநல மருத்துவர் ரம்யா சம்பத்திடம் கேட்டபோது, இது முழுக்க முழுக்க மனநலம் சார்ந்த பிரச்சனையாகவே மருத்துவத்துறை கருதுகிறது. ஒரு மனிதரின் உடலும் மனமும் ஒத்து செயல்படுவதே இயல்பாக பார்க்கப்படுகிறது. அவ்வாறு இயல்புக்கு மாறாக ஒருவர் செயல்படுவதை மருத்துவ மருத்துவத்துறையில் ஆளுமை சிதைவு, அதாவது டிஸ்அசோசியேஷன், இதையே சமூகத்தின் சில அங்கத்தினர் பேய் பிடித்தல் என்று அழைக்கிறார்கள் என்று கூறுகிறார். பேய் பிடித்தல் மருத்துவத்துறை முன்வைக்கும் காரணங்கள்: இரவு நேரத்தில் வெளியே சுற்றல், ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் செல்லல், சமீபத்தில் அக்கம்பக்கத்தில் நேர்ந்த உயிரிழப்புகள் ஆகிய காரணங்களை சுற்றியே பெரும்பாலான நேரங்களில் ஒருவருக்கு பேய் பிடித்ததற்கான காரணம் என்று கிராமப்புறங்களில் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் பேய் பிடித்தல் என்று கூறப்படும் நிலைக்கு ஒருவரின் ஆழ்மனதே காரணம் என்று விவரிக்கும் மருத்துவர் ரம்யா, ஒருவர் மனரீதியாக ஏதோ ஒரு சம்பவத்தாலோ செயலாலோ பாதிக்கப்படும் போது அல்லது தன் ஒருமைப்பாடு வலுக்குறைந்து இருப்பவர்களுக்கு உடலும் மனதும் ஒரே நேர்கோட்டு பாதையில் இல்லாமல் இருக்கும் போதும் இயல்புக்கு மாறான செயல்களை செய்கிறார்கள் என்று கூறும் அவர், சில நேரங்களில் ஒரு நபரை சுற்றியுள்ளவர்கள் தங்கள் நம்பிக்கைகளின் அடிப்படையில் நன்றாக உள்ள ஒருவருக்கு பேய் பிடித்துள்ளதாக கூறுவதும் உண்டு என்கிறார். முன்னதாக ஆரணியில் ஏழு வயது சிறுவன் பேய் பிடித்ததாக அடித்துக் கொல்லப்பட்டதற்கு அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சிறுவனின் தாய் உள்ளிட்ட மூன்று பெண்களும் மனரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதை போன்று காணப்படுவதற்கு தொடர்பு இருக்கலாம் என்று தங்கள் முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கண்ணமங்கலம் காவல் நிலைய உதவி காவல் ஆய்வாளர் விஜயகுமார் கூறுகிறார். பேய் பிடித்ததாக கூறி துன்புறுத்தப்படுவதால் ஏற்படும் பேராபத்து. பெரும்பாலும் கிராம பகுதிகளில் பேய் பிடித்ததாக கூறி ஒருவரை மதரீதியிலான தலத்துக்கு அழைத்துச் செல்லும் போது அங்கிருப்பவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை குச்சியால் அடிப்பது உள்ளிட்ட செயல்களை மேற்கொள்வது வழக்கமானது. மனரீதியாக பாதிக்கப்பட்ட ஒருவரை இவ்வாறாக துன்புறுத்துவது, தனி அறையில் அடைப்பது, ஒதுக்குவது உள்ளிட்ட செயல்களால் அந்த நபர் மேலதிக பாதிப்புகளுக்கு உள்ளாகி பிரச்சனையின் வீரியம் கண்டிப்பாக அதிகரிக்கும் என்று எச்சரிக்கிறார் மருத்துவர் ரம்யா. எனினும் சில நேரங்களில் இதுபோன்ற மத ரீதியிலான தலங்களுக்கு அழைத்துச் செல்லப்படுபவர்கள் குணமாகி திரும்பி செல்லும் சம்பவங்களும் இருக்கிறதே என்று அவரிடம் கேட்டபோது, ஒருவர் தன்னையே மறந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவருக்கு பேய் பிடித்திருப்பதாக சுற்றியுள்ளவர்கள் நம்ப வைத்து இன்னொரு நபரை வைத்து குச்சியால் அடிப்பது உள்ளிட்ட வழிகளில் துன்புறுத்தி பேய் வெளியேறிவிட்டதாக அடிக்கடி கூறும்போது அந்த நபர் தற்காலிகமாக மனரீதியில் பாதிப்பில் இருந்து விடுபடுவதுண்டு. ஆனால் இவ்வாறான வழிகளின் மூலம் கிடைக்கும் நிவாரணம் மிக குறைந்த காலத்தில் மட்டுமே நீடிக்கும். பெரும்பாலான நேரங்களில் பதின்ம வயதினர் இதுபோன்ற நிலைக்கு ஆளாவார்கள். அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை கண்டறிந்து தகுந்த மருத்துவத்தை அளிக்க தவறினால் அது நீண்ட காலத்தில் பேராபத்தை ஏற்படுத்துவதோடு எதிர்காலத்தில் முற்றிலும் குணப்படுத்த முடியாத பிரச்சனையாக கூட உருவெடுக்கலாம். மருத்துவத்துறை முன்வைக்கும் சிகிச்சை என்ன? ஒருவர் திடீரென தனக்குள்ளாகவே பேச ஆரம்பித்தால், சம்பந்தமற்ற பேச்சை செயலை மேற்கொள்ளால், இயல்புக்கு மாறாக அமைதி காத்தல், ஆக்ரோஷமாக இருத்தல் போன்றவை பொதுவாக பேய் பிடித்ததாக கூறப்படும் நபருக்கு இருக்கும் நிலைகளாக அறியப்படுகிறது. இப்படிப்பட்ட வெளிப்பாடுகளை கொண்ட ஒருவரை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றால் எந்தவித சிகிச்சைகள் அளிக்கப்படும் என்று மனநல மருத்துவர் ரம்யாவிடம் கேட்டபோது, ஒவ்வொரு அறிகுறிகளுக்கும் பின்னாலும் பல்வேறு காரணங்கள் இருக்கக்கூடும். எனவே பாதிக்கப்பட்டவருக்கு மன அழுத்தத்தை குறைக்கும், கட்டுப்படுத்தும் மாத்திரைகளை கொடுத்து படிப்படியாக அவரை மனம் விட்டு பேச செய்யும் போது பிரச்சனைக்கான காரணத்தை தெரிந்து கொள்ள முடியும். சிலருக்கு மேலதிகமாக மருத்துவ பரிசோதனைகளையும் செய்ய வேண்டியிருக்கும். இதைத் தொடர்ந்து அவர்களுக்கு தேவையான மனநல ஆலோசனை மற்றும் மாத்திரைகளை ஒருங்கே அளிக்கும்போது விரைவில் குணப்படுத்தப்பட முடியும். எனினும் சில வகை நோய்களைப் போன்று பூரண நலம் என்பது அனைத்து மனநல பிரச்சனைகளுக்கும் சாத்தியமானதல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று விவரிக்கிறார். மக்களின் புரிதல் அவசியம். சென்னை போன்ற பெருநகரங்களில் மனநலம் சார்ந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்படுபவர்கள் மருத்துவரை சந்தித்து சிகிச்சை பெறுவது அதிகரித்துள்ள நிலையில், அதே பிரச்சனைகளை கொண்டவர்கள் போதிய விழிப்புணர்வு இல்லாததால் கிராமப்புறங்களில் பேய் பிடித்ததாக துன்புறுத்தப்படும் சம்பவங்களும் இன்னும் தொடர்வதாக மருத்துவர் ரம்யா கவலை தெரிவிக்கிறார். ஒருவரது வீட்டில் சர்க்கரை நோயாளியோ இருதய பிரச்சனையாலோ ஒருவர் பாதிக்கப்பட்டிருந்தால் அவருக்கு எப்படி உதவ முன்வருகிறோமோ அதே போன்று மனரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக குடும்பத்தினரும் சமூகத்தினரும் முன்வர வேண்டும். இதுவே மாற்றத்தின் முதல் படியாக இருக்க முடியும் என்று கூறும் அவர், சமீபத்திய ஆண்டுகளாக சென்னையில் மனநல ஆலோசனை பெறுவது தொடர்பில் மக்களுக்கு இருந்து வந்த தயக்கம் நீங்கி வெளிப்படையாகவோ அல்லது மறைமுகமாகவோ மருத்துவர்களிடம் சிகிச்சை பெறும் போக்கு அதிகரித்துள்ளதாக கூறுகிறார். மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களை பேய் பிடித்ததாக கூறி தவறான வழிமுறைகளை கையாண்டு பின்பு பல ஆண்டுகளுக்கு பிறகு பிரச்சனை முற்றிய நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவர்களிடம் அழைத்து வந்தால் குணப்படுத்துவதற்கான வாய்ப்பு அருகிவிடும் என்று எச்சரிக்கும் மருத்துவர் ரம்யா, தமிழ்நாடு அரசு இதில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை பட்டியலிடுகிறார். தமிழ்நாட்டில் அங்கீகாரம் பெற்ற மனநல மருத்துவர்கள், ஆலோசகர்களின் எண்ணிக்கை மாநிலத்தின் மக்கள் தொகையுடன் ஒப்பிடுகையில் மிகவும் குறைவாக உள்ளது. எனவே துரிதமாக செயல்பட்டு மக்கள் தொகை பரவலுக்கு ஏற்றவாறு மனநல மருத்துவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி கிராமப்புற பகுதிகளில் மனநலம் என்பது அனைவருக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனை ஒன்று என்றும் அதை தகுந்த சிகிச்சைகளின் மூலம் குணப்படுத்தி விடலாம் என்பதை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.